மீண்டுமாக இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நாம் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளேயே நம்ம போக போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நாம் இப்போ எதை மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, மவுண்ட் சீனாய் 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ வலைத்தளத்தில் மிக வேகமாக சில காரியங்கள் பரவிக்கிட்டே இருக்குது. அப்படி என்ன இந்த பத்து கட்டளைகளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த கிளைமேட் சேஞ்ச், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, குளோபல் வார்மிங், இதை பற்றின 10 கமாண்ட்மெண்ட்ஸ் தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக இதை எல்லோரும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நியூ 10 கமாண்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு, அதாவது மாற்றாக, நியாயப்பிரமாணத்துக்கு மாற்றாக வந்திருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உண்மையிலே இது என்ன, இதுக்கு முன்னாடி இதுக்கு மாதிரி எதாவது நடந்திருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் 10 கட்டளைகள் இருக்குது, 10 கமாண்ட்மெண்ட்ஸ். அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்தில், நான் சொல்கிறது சில ஒரு 10-20 வருஷங்களுக்கு முன்பாக, அந்த 10 கட்டளைகளை மாற்றி புது 10 கட்டளைகள் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு ப்ரொபோசல் இருந்தது. அப்போது சில காரியங்கள் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், உன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை மாற்றணும்னு சொன்னாங்க. என்ன காரணம்னா, உன் பெற்றோரை கனப்படுத்துவாயாக. தாய் தகப்பனையும் கனம் பண்ணுறதுக்கும் பெற்றோரை கனப்படுத்துறதுக்கும் என்னங்க, ரெண்டும் ஒன்று தானே, இதில் என்ன மாற்றுறது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் தகப்பன் அப்படின்னா ஆணும் பெண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரின சேர்க்கை வந்துருச்சு. 2 ஆணே பெற்றோராக இருக்கிறாங்க, 2 பெண் பெற்றோராக இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைகளை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அப்போது அவங்க பேரண்ட், அவங்க வந்து தாய் தகப்பன் கிடையாது, பேரண்ட். ஸோ இது மட்டும் இல்லாமல் 3 பேரண்ட் பேபின்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அருவருப்புகளுக்கு வழிவகை செய்கிற மாதிரி சில வருஷங்களுக்கு முன்பாக பைபிளில் ஆட்டுக்குட்டி பலி கொடுக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக நியூ டிரான்ஸ்லேஷனில் கால்நடைன்னு வந்துச்சு. ஏங்க கால்நடையும் ஆட்டுக்குட்டியும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னீங்கன்னா, இல்லை, ஆட்டுக்குட்டி வேறு, கால்நடை என்பது எல்லாவற்றையும் குறிக்கும், ஆட்டையும் குறிக்கும், மாட்டையும் குறிக்கும், பன்னியையும் குறிக்கும். அப்போ ஆட்டுக்குட்டி என்பதற்கு ஆவிக்குரிய சத்தியம் இருக்குது, கால்நடைனா பொதுவான சொல். அதே மாதிரி தான் தாய் தகப்பன் என்பதற்கு பொதுவான சொல் தான் பேரண்ட். இதன் மூலமாக அவங்க லெஸ்பியன், ஹோமோசெக்சுவாலிட்டி, LGBT நம்ம சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே உள்ளே கொண்டு வருவதற்கான வழிவகை. இந்த மாதிரி இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸை மாற்றணும்னு சொல்லி ஒரு ப்ரொபோசல் இருந்தது. இது வந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக நடைபெற்றது. இப்போ மவுண்ட் சீனாய் 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், இது அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அல்ல. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த காலநிலைக்காக ஒரு 10 கட்டளைகள் போட்டிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி நிறைய பேர் போடுவாங்க. அதாவது அவங்கவுங்களுடைய வியாபாரத்துக்கு ஒரு 10 கட்டளைகள் போட்டு வச்சுருப்பாங்க, அவங்களுடைய ஊழியத்திற்கு ஒரு 10 கட்டளைகள், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு தங்களுக்கு தாங்களே சிலது வச்சுருப்பாங்க. இது நியாயப்பிரமாணத்துக்கு மாற்று அல்ல. ஆனால் இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வரப்போகிற காலநிலை, அதாவது கிளைமேட் சேஞ்சை சரி பண்ணுறதுக்காக. ஆனால் இது எங்கே போய் முடிய வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிளைமேட் சேஞ்ச் அல்லது இந்த குளோபல் வார்மிங் என்று சொல்லக்கூடிய புவி வெப்பமயமாகுதல், இதை வச்சுக்கிட்டு எல்லா மதங்களையும் இணைச்சி அவங்க இதுக்கு பின்னாடி வேற ஒன்று செய்கிறாங்க. அதை செய்யும் போது அந்த ஒன் ரிலீஜியனுக்கு மிக முக்கியமாக 10 கமாண்ட்மெண்ட்ஸாக இதை கொண்டு வருவதும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் என்பது நியாயப்பிரமாணத்துக்கு மாற்று அல்ல, வருகிற நாட்களில் இது அப்படி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதை வச்சுக்கிட்டே நாம் அதுக்கு மாற்றாக இதை கொண்டாந்துட்டாங்க, அது மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் பைபிள் வசனத்தில் கடைசி காலத்தில் வசனங்களை மாற்றுவாங்கன்னு இருக்குது. நியமங்களையும் காலங்களையும் நியமங்களையும் மாற்றுவான் அப்படின்னு சொல்லி தானியேல் 7:25 இருக்குது. அது இப்போது நிறைவேறுவதற்கான காலம்தான். இப்போ நீ போக போக தான் இதோடைய முழு அப்டேஷன்ஸ் நமக்கு இதோடைய முழு வீரியம் தெரியும். அப்போ வரும்போது அதை உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம அடுத்த நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதுவும் இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். என்னென்னா, 2 மேசியா, ஒரே நேரத்தில் 2 மேசியா இஸ்ரேலுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ வந்துச்சு. அப்புறம் உள்ளே போய் பார்த்தபோது இந்த 2 மேசியாக்கள் என்பது எதை குறிக்கிறது, சரித்திரத்தில் இப்படி இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்தபோது இப்போது ரீசெண்டாக ஒரு மேசியான ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் வந்து தன்னை ராஜாவாக அங்கே பிரகடனப்படுத்துகிறார். பல காரியங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது அங்கே இருக்கக்கூடியவர். ஆனால் உண்மையிலேயே மேசியா என்கிற விஷயத்தில் தான் இஸ்ரவேலர்கள் முதலாவது முறை ஏமாந்தார்கள். அதாவது இயேசு வந்தபோது விட்டு விட்டார்கள். இந்த முறையும் அவர்கள் ஏமாறத்தான் போகிறார்கள். ஏனென்றால் இந்த முறை இயேசுவை அல்ல, அவர்கள் அந்தி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். ஸோ அதற்கான ஒரு ஆயத்த பணி தான் இப்போ நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒரு டாக்குமெண்ட்ரியில் நான் இவ்விதமாய் பார்த்தேன். யூதர்கள்ட்ட அவங்க பேட்டி காண்றாங்க, உங்கள் மேசியாவை பற்றி அவங்க கருத்து சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் மேசியா உலகத்தில் எங்கே வேணாலும் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பாரம்பரிய ரபிமார்கள் என்ன நம்புகிறாங்கன்னா, மேசியா வந்து ஒலிவமலையில் தான் வந்து இறங்குவார். ஏன்னா இன்றைக்கும் ஒலிவமலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்லறைகள் இருக்கும். அவங்க நம்பிக்கை என்ன, மேசியா வந்து இறங்கும் போது நாம் உயிர் தெழணும், அவரோடு கூட முதலாவது எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பொறுத்த வரைக்கும் மேசியா வரும்போது தேவாலயத்தை கட்டி கொடுப்பார். மூன்றாவதாக யுத்தங்களை நிறுத்தி சமாதானமாய் ஆட்சி செய்வார். இதை முழுக்க முழுக்க இப்போ ஆன்டி கிரைஸ்ட் செய்ய போகிறான். இப்போ மூன்றாவது தேவாலயம் கட்டுவதற்கு யூதர்கள் முற்படும் போது அதுக்கு உதவி செய்கிறவனாய் அவன் வருவான். எங்கே வேணாலும் வருவான், ஐரோப்பாவிலும் வந்து வருவான், எங்கே வேணாலும் வருவான். அப்புறம் அவன் வந்து யுத்தங்களை எல்லாம் ஒரு 3.5 வருஷம் நடத்தி முழு உலகத்தையும் சமாதானமாய் கொண்டு வருவான். அவன் சமாதானமாய் உள்ளே நுழைவான் என்று தானியேல் 11 சொல்லுகிறது. இப்படி இதெல்லாம் ஒத்து வரும்போது அவனை அவர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்வார்கள். இப்பொழுது அந்த ஃபீவர் தொடங்கி இருக்குது. ஸோ இப்போவும் அவங்க மேசியா விஷயத்தில் ஏமாற போகிறாங்க. உண்மையான மெசாயா யாருன்னு கேட்டிங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் பகிரங்கமாய் வரும்போது அவரை குத்தினவர்களும் அவரை கண்டு புலம்புவார்கள் அப்படின்னு இருக்குது. இயேசு கிறிஸ்துவின் வருகை இந்த மேசியா ஆன்டி கிரைஸ்டுடைய இந்த வருகைக்கு பிறகு சரியாக ஒரு 3.5 வருஷத்தில், ஏன்னா அவன் 3.5 வருஷம் கழிச்சு தான் தன்னை மேசியாவாக காட்டுவான். அடுத்த 3.5 வருஷத்தில் இயேசு பகிரங்கமாக வருவார். இந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தருடைய சபை எடுத்துக்கொள்ளப்படும் என்பது நம்முடைய விசுவாசம். கடைசியாக இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நாகூம் புஸ்தகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு வசனம் இருக்குது. ஒருவேளை இந்த வசனத்தை நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு இதுக்கான விளக்கமும் கிடைச்சிருக்கலாம், ஒரு சிலர் அதை குறித்து பேசியும் இருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம என்ன அதில் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நாகூம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் ஒரு மிக முக்கியமான தீர்க்க தரிசனம், பின்னாட்களில் நடக்கக்கூடியதான ஒரு விஷயம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வாசிக்கிறேன். ரதங்கள் தெருக்களில் கடகடவென்று ஓடி வீதிகளில் இடதுசாரி வலதுசாரியாய் வரும். அவைகள் தீவெட்டிகளைப் போல விளங்கி மின்னல்களைப் போல வேகமாய் பறக்கும் அப்படின்னு இருக்கு. இந்த ரதங்கள் அப்படிங்கிறது எது குறிக்குது? அந்த காலத்தில் அந்த வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க ப்ராஃபஸியில். ஆனால் இதை பற்றின ஒரு வேளை உங்களுக்கு தீர்க்க தரிசனம் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நாகூம் 2:4, ரதங்கள் தெருக்களில் கடகடவென்று ஓடி. இன்னைக்கு ஓடக்கூடியதான வாகனங்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி ஓடுகிற வாகனங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இடதுசாரி வலதுசாரியாய் வரும். யோசித்து பாருங்கள், 2500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தீர்க்க தரிசனம். இன்றைக்கி நம்ம right hand side drive, left hand side டிரைவ்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம் வேர்ல்டு வைட். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டூ வே இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ரோடுகள்லையும் பார்த்தீங்கன்னா இடதுசாரி வலதுசாரியாய் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த கார், இன்றைக்கி உள்ள பைக், இது சம்மந்தப்பட்டது, குறிப்பாக கார் சம்மந்தப்பட்ட வாகனங்கள் சம்மந்தப்பட்டது இந்த ப்ராஃபஸி. இது வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் வந்துட்டு ரதங்கள் இடதுசாரி வலதுசாரியாக வராது. யுத்தத்துக்கு போகும்போது ஒரே சாரியாக தான் எல்லாம் போகும், எதிரில் தான் வருவாங்க. ஒரு ரோட்டில் இடதுசாரி வலதுசாரினே இருக்காது. நம்ம ஊரில் கூட ரோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் மாட்டு வண்டிகள் போகும்போது எல்லாம் போகும்போது ஒரு மாட்டு வண்டி போகிற அளவுக்கு தான் வழி இருக்கும். இடதுசாரி வலதுசாரிக்கு வழியே இருக்காது. முந்தி கூட நான் சொல்கிறது ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி கூட சென்னை போன்ற இடங்களில் பஸ்ஸு கூட ஒன்று எதிரில் வந்துச்சுன்னா கொஞ்சம் விலகி இன்னொரு பஸ் இடம் கொடுக்கும். அப்படி தான் போகிற ஒரு நிலைமையில் இருந்துச்சு. ஆனால் 2500 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுது, இடதுசாரியை வலதுசாரியை வரும், தீவெட்டிகளை போல விளங்கி. அதாவது நம்ம யூஸ் பண்ணுற லைட்ஸ் அன்றைக்கி பாருங்கள், தீவெட்டிகளை போலன்னு இருக்குது, தீவெட்டி இல்லை, தீவெட்டிகளை போல. இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற லைட்ஸ், அதாவது நம்ம இன்றைக்கி லைட்டை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டும்போது ஹை பீமு, லோ பீமு, அதுலேயே வந்து ஹாலஜன் பல்புலாம் போய் இன்றைக்கி வந்துட்டு நமக்கு எல்இடி பல்பு எல்லாம் வந்துருச்சு. தீவெட்டிகளை போல விளங்கி. இதில் கடைசி லைன் தான் இந்த வசனத்தை எனக்கு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு தோணுனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மின்னலை போல வேகமாய் பறக்கும். இந்த கார் மின்னலை போல வேகமாக பறக்குமா அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தர் எனக்கு இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, பல வருஷங்களுக்கு முன்பாக சர் ஐசக் நியூட்டன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காரியத்தை சொன்னாராம். ஒரு நாள் மனுஷன் 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் வேகங்கள், அவங்க ஒரு மைல் கணக்கில் அந்த மாதிரி 60 மைல் 70 மைல் வேகத்தில் மனுஷன் போவான் அப்படின்னு சொல்லி. அப்போது ஒரு சிலர் எழும்பி அவருக்கு சொன்னாங்களாம், 40 கிலோமீட்டர் வேகத்தில் மனுஷன் போகிறான்னா அவன் உடம்பெல்லாம் கிழிஞ்சிரும், அவன் செத்துருவான், 40 கிலோமீட்டர் வேகத்தில் மனுஷனால் போகவே முடியாது. அப்போ ஏன்னா அந்த வாகனங்கள் போன காலத்தில் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி மனுஷன் 100 கிலோமீட்டர் வேகத்தில் 120 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்கிறான். ஒரு சிலர் 140 200 கூட போகிறவங்களாம் இருக்கிறாங்க, அவ்வளோ ஸ்பீடு போகிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வசனம் என்ன சொல்லுதுன்னா, மின்னலை போல வேகமாய் பறக்கும். அது எப்படி மின்னலை போல வேகமாக பறக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மின்னலுடைய ஸ்பீடு பெர் செகண்டுக்குன்னு சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட 1,80,000 மைலுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸ்பீடு போகுது. நமக்கு மின்னலை விட சவுண்டு வந்து ஸ்பீடு குறைவு. உங்களுக்கு தெரியும், இடி இடிக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு மின்னல் வந்துடும், அதுக்கப்புறம் தான் இடி சத்தம் கேட்கும் நமக்கு. அதாவது சவுண்டு ட்ராவல் பண்ணுறதை விட லைட்டு வேகமாக ட்ராவல் செய்யும். பெர் செகண்டு எத்தனையோ லட்சம் கிலோமீட்டருக்கு அது ட்ராவல் செய்யும். அப்படி இருக்கக்கூடியதானே அதை போல் வேகமாக ட்ராவல் பண்ணும் அப்படின்னு. அப்படி ஒரு வேகமான ட்ராவல் வருமா, நடக்குமா? இப்போ ஒரு 120 130 ஓகே ரைட் ஃபைன், நமக்கு நியாயம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க போது இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட இது அப்படியே ஏறக்குறைய நிறைவேறுகிற அளவுக்கு சமீபத்தில் சவுதி அரேபியாவில் நியாம் சிட்டி அப்படின்னு ஒன்று கட்டுறாங்க.
இது வந்து ஒரு 170 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. இது வந்து உலகத்திலே கொஞ்சம் வித்தியாசமான சிட்டி. அதாவது நம்ம சைனாவுடைய கிரேட் வால் ஆஃப் சைனா மாதிரி இது ஒரு சிட்டி நேராக இருக்கும். அதாவது குளோபல் வார்மிங்காகவும் அதே நேரத்தில் வந்து நம்முடைய டஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு தூய்மையான பகுதியாக 170 கிலோமீட்டருக்கு கட்டுறாங்க. அதுக்குள்ளே எல்லாமே இருக்கும். இந்த நியோம் சிட்டிக்குள்ளே எல்லாம் இருக்கும். நமக்கு இப்போ அது பிரச்சனை இல்லை. இந்த நியோம் சிட்டியில் எண்ட் டு எண்டு ஒரு கிலோமீட்டர்லேருந்து 170வது கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னா எவ்வளோ நேரத்தில் போய் நீங்கள் ரீச் ஆவீங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், 20 நிமிஷத்தில் நீங்கள் போய் ரீச் ஆகிடுவீங்க. அதாவது 10 நிமிஷத்துக்கு 85 கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், 170 கிலோமீட்டர் 20 நிமிஷம் அப்படின்னா இங்கேருந்து சென்னையிலேருந்து நான் சொல்கிறேன் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் நீங்கள் வேலூர் தாண்டி நீங்கள் வாணியம்பாடி வரைக்கும் கிட்டத்தட்ட 20 நிமிஷத்தில் போயிடலாம். இது ஸ்டார்டிங், எப்போவுமே ஸ்டார்டிங்கே இப்படி இருக்குது. போக போக யோசித்து பாருங்கள், இதை விட வேகமாக போகிற லூப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ துபாயில் அதுக்கு ரெடியாக இருக்குது. இது இன்னும் ஸ்பீடு, இன்னும் வேகமாக மின்னலை போல ட்ராவல் பண்ணக்கூடியது. ஏன் இந்த நேற்று வரையில் இதை சொல்லணும்னு நான் விரும்பினேன்னா, ஒரு பக்கம் தீர்க்கதரிசனம் நிறைவேறுதல், இன்றைக்கி உள்ளதான டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு எல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி நான் ரொம்ப சந்தோஷப்படுறது, இந்த 2500 வருஷம் கழித்து வரக்கூடியதான இந்த டெக்னாலஜியை, இந்த துல்லியமான ஒரு கண்டுபிடிப்பை 2500 வருஷத்துக்கு முன்பாக என் தேவன் வெளிப்படுத்த வல்லமை உள்ளவராக இருந்தார். துல்லியமாக எழுதி வைத்தார். அன்னைக்கு உள்ள தீர்க்க தரிசனத்துக்கு அன்னைக்கு உள்ளவர்களுக்கு புரியும்படி எழுதினார். அது இன்னைக்கும் நம் கண்களுக்கு முன்பாக 100% நிறைவேறுகிறது. நம்முடைய வேதம் அற்புதமானது, அதிசயமானது, மகத்துவமானது. ஆராய்ந்து படிங்க, தியானிங்க. இன்னும் மகத்துவங்களை கர்த்தர் இதுக்குள்ளே வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறோம். God bless you.